நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு தரமான ஜெர்சி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான கறவைத்திறனில் நல்லா தரமான வளர்ப்பில் நல்ல மடிசெட்டில் ஜம்முன்னு இருக்கக்கூடிய மாடுகளாக விற்பனைக்காக வந்திருக்குங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்பு கொண்டு பேசுங்க. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா கடை முளைப்பல்லுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றாவது ஈத்து சினையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கன்று போட பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து மடி வச்சிருச்சு. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும் அப்படின்னு இருக்காங்க. நல்ல மடி செட்டில் சூப்பரான மாடை, நல்ல போடியில் லட்சணமான மாடாக, சுத்தமான ஜெர்சியில் தரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும், அதாவது போன ரெண்டாவது ஈத்தில் ரெண்டு வேளைக்கும் சேர்த்து பதினேழு லிட்டர் வந்து கறந்த மாடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த மூன்றாவது ஈத்துலேயும் அந்த பதினேழு லிட்டருக்கு குறையில்லாத தாராளமாக வந்து கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்ம நல்லா பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கறக்கும். கறவைக்கு வந்து கேரண்டியே கொடுத்துர்லாம் அப்படின்னு இருக்காங்க. நாலு காம்புக்கும் கேரண்டி கொடுத்துர்லாம். தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் மாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. சுழி சுத்தமான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. குணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெலாம் நல்லா நம்ம எதை தீவனம் போடுவாங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து எதிர்பார்க்கும் மாடு. நம்ம எதை போட்டாலுமே நல்லா வந்து சாப்பிட்டுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் வந்து ரேட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அறுபத்தி ஒன்பதாயிரம் சொன்னாலுமே கண்டிப்பாக அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் அனு அனுசரிப்பு பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. சுழியும் பாருங்கள், கை வச்சு காமிச்சிருக்காங்க. எல்லா சுழியுமே கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. நல்லா ரோஸ் காம்பில் நல்லா கேப் விட்டு நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மடி தோல் லூசு இன்னும் கூட இருக்குது, இன்னும் நல்லா மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக இன்னொரு மாட்டோட விற்பனை பதிவும் பார்த்துர்லாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து கடை முளைப்பல்லுங்க. மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து இப்போ வந்து சினையாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கன்று போடக்கூடிய டைமிங்கில் வந்து நல்லா மடி வச்சிருக்கு, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுரும் அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு அப்படின்னு இருக்காங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பர் மாடு அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. குணத்துலேயும் நல்லா தங்கமான மாடுங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து லோக்கல்லேயே விவசாயிகள் இடத்துல வாங்கிய மாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குணத்துலேயும் சரி தண்ணி தீனிக்கும் சரி ரொம்பவே வந்து சூப்பர் மாடுகள் ரெண்டுமே. ஜோடியில் வாங்கிக்கிறவங்களுக்கு ஒரு நாள் கறவையாக கண்டிப்பாக ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு முப்பது லிட்டருக்கு மேற்கறவை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது போன ரெண்டாவது ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நேரமும் சேர்த்து ஒரு இருபது லிட்டருக்கு பக்கம் கறந்த மாடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சொல்கிறது ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு கேரண்டி கொடுத்து கொடுத்துர்லாம். ரெண்டு மாடுமே பதினஞ்சு பதினஞ்சு ஒரு முப்பது லிட்டர் கறவைக்கு குறையாத கறக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொடுக்குறாங்க.
ரெண்டுமே சுழி சுத்தம், ரெண்டுமே கடமுளப்பு, ரெண்டு மாடுமே மூன்றாவது ஈத்து, ரெண்டு மாடுமே பதினஞ்சு பதினஞ்சு லிட்டர் கறவைத்திறன், ரெண்டுமே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுரும் அப்படின்ற மாதிரி எல்லாமே சேம் டீட்டெயில் தாங்க. முதல்ல பார்த்த மாட்டோட விலை வந்து அறுபத்தி ஒன்பதாயிரம், இரண்டாவதாக பார்த்த மாட்டோட விலை வந்து அறுபத்தி ஐந்தாயிரம் வந்து சொல்லிருக்கிறாங்க. ஜோடியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரரூவா வந்து ரேட் வருதுங்க. கண்டிப்பாக அதிலேருந்து அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, அதாவது அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் பே பண்ணீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கு வந்து டெலிவரி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தனியாக வந்துடும், மாட்டோட அமௌண்ட் வந்து தனியாக வந்துருங்க. அதே போல் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் திம்மநாயக்கம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து செம்மலை என்பவரிடத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. அவங்களோட ஃபார்ம் நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழப்பாடி ரியா ஃபார்ம் அப்படின்ற ஃபார்மில் இருந்தாங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி தாராளமாக அனுசரிப்பு பண்ணி வாங்கிக்கோங்க. நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நாளை இதனால் ஏற்படக்கூடிய லாபமும் நஷ்டமோ எந்த விதத்திலும் channel வந்து பொறுப்பேற்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.